இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது மானிப்பாய்க்கு போகிற வீதி அதாவது உடுவில் மானிப்பாய் பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த பிரதான வீதியிலிருந்து இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அம்புக்குரியால் காட்டப்படுகிற இந்த கிளை வீதியில இரண்டாவது காணி அதாவது இந்த பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது வீடு அமைந்திருக்கிற காணி இந்த வீடு அமைந்திருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் இரண்டரை பிறப்பு காணிக்க இந்த வீடு அமைந்திருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல் மானிப்பாய் மருதடிப்புள்ளையார் இருந்து இந்த காணி வீடு அமைந்திருக்கிற பகுதி நானூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது அதேபோல் மானிப்பாய் பொதுச்சந்தையிலிருந்து எண்ணூறு மீட்டர் தூரத்திலையும் மானிப்பாய் ஹிண்டு கொலுச்சிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலையும் உடுவில் ஏடிஸ் குளிச்சிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்திலையும் மருதனாமடை சந்தையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு புதிய வீடு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முதல் கட்டப்பட்ட வீடு புதிய தோட்டத்தில் இப்பவும் இருந்து கொண்டிருக்குது பத்து வருடம் கட்டப்பட்டு பத்து வருடமான வீடாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதல் பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுகளில் மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது இந்த நான்கு அறைகளோடு இணைந்த ஒரு ஹால் கிச்சன் அதே போல் அட்டாச் பாத்ரூம் குமர்ட் வசதியோடு இருக்கிற அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது இப்போ நீங்கள் வீடுகளுடைய அறைகளுடைய தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய நான்கு பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பக்கம் மதில் இருக்குது ஏனைய இரண்டு பக்கமும் தூண் போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது முன்பகுதி தூண் போடப்பட்டிருக்குது இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களும் எல்லையிடப்பட்ட நிலையில இருக்குது அடுத்ததாக இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அடுத்தது இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குழாய் கிணறு இந்த வீட்டு காணிக்க அடிக்கப்பட்டிருக்குது இந்த வீடியோ நீங்க தொடர்ந்து பார்த்தோன்னு இருக்க தெரிந்திருக்கும் இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது அடுத்ததாக இந்த வீடு அமைந்திருக்கிற முன் வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சிறிய ரக வாகனங்கள் பெரிய ரக வாகனங்கள் வேன் அதை விட பெரிய வாகனங்களும் வரக்கூடிய அகலமான இடமாகத்தான் இந்த முன் வீதி யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சொன்னால் இந்த வீட்டுக்கான விலை அதே நேரம் இந்த வீட்டை வாங்குறது அப்படி என்று சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சொன்னால் முதல்ல இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சொன்னால் பேச தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி இரண்டு கோடி தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க இந்த இரண்டரை காணிக்கும் இந்த வீட்டுக்கும் அதே நேரம் இந்த வீட்டை வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நீங்கள் இதில் விழுந்து கொண்டு இருக்கிற இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பே பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலபேசி வாங்கிக்கொள்ள முடியும் யாரா தேவை அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டேன் இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்ன இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் வீடாகவோ நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்களும் விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்க நண்பன் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்கள் சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்க செய்ய அவதானம் இருங்க இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலயும் சொல்றது இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லிகிடம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்க தொடர்ந்து பாருங்க